அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. எங்களோட வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா Kavin's Dairy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு தமிழ் ஆண்டுமே சித்திரை 1ஆம் தேதி புத்தாண்டாக கொண்டாடப்படுறோம். அந்த வகையில் தற்போது நடந்து கொண்டிருக்கிற குரோதி ஆண்டு முடிந்து சித்திரை 1ஆம் தேதி முதலாக விசுவாவசு ஆண்டு பிறக்க இருக்குது. இந்த புத்தாண்டில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் உண்டாக போகுது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, கிரக நிலை எப்படி இருக்குது, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அந்த கிரக மாற்றத்தினால எப்படிப்பட்ட அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சூரிய பகவானினுடைய கால சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசியில் நுழையக்கூடிய நாளில் தான் புத்தாண்டு பிறக்குது. 60 ஆண்டு அடங்கிய பட்டியலில் 47வதாக வரக்கூடிய விஸ்வாவசு ஆண்டு தான் பிறக்குது. துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், களத்திரஸ்தானத்தில் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என வலம் வருகிறார்கள். கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 26/4/2025 அன்னைக்கு ராகு பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. 26/4/2025 அன்னைக்கு கேது பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 2/7/2025 அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிலை ஆரம்பமாகுது. 17/11/2025 அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. 6/3/2026 அன்று சனி பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. 11/5/2025 அன்னைக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. 8/10/2025 அன்னைக்கு குரு பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 18/11/2025 அன்னைக்கு குரு பகவான் வக்கரம் ஆரம்பிக்குது. 21/12/2025 அன்னைக்கு வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. 17/3/2026 அன்னைக்கு குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு.
துலாம் ராசியை பொறுத்தளவில் அனைவரையும் சரிசமமாக மதித்து நடத்தக்கூடிய மிகச்சிறந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிக அற்புதமான பலன்களை தரப்போகுது. குடும்பத்தில் நிம்மதி நிலவ போகுது. குடும்பத்தாருடன் சந்தோஷமாக பொழுத கழிக்க போறீங்க. குடும்பத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். தாயின் உடல்நிலை சீர்படும். உற்றார் உறவினர்கள், குறிப்பாக மாமன் வகையில் இருந்து வந்த கசப்புகள் எல்லாமே நீங்கி சுமூகமான உறவு உண்டாகுங்க. புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சிலர் குடியிருக்கக்கூடிய வீட்டை விட்டுட்டு சற்று கூடுதல் வசதியான வீடுகளுக்கு கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகுங்க. தெளிந்த அறிவால சமுதாயத்தில் உயர்ந்த இடத்துல வைத்து புகழப்படுவீங்க. மேலும் சமுதாயத்திற்கு நல்ல வழிகாட்டியாகவும் இருப்பீங்க. சிலருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லும் நிலை கூட ஏற்படலாம். பொருளாதாரம் படிப்படியாக உயருங்க. அதனால் பழைய கடன்களை அடைக்க தொடங்குவீங்க. அனாவசிய செலவுகளை குறைத்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அவசிய தேவைகளை மட்டும் பூர்த்தி செஞ்சுக்கோங்க. ஆன்மீகத்தில் பற்றுள்ளவர்கள் பெரியவர்களை சந்தித்து ஆசிகளை பெறுவீங்க. தியானம், யோகா போன்றவற்றில் பற்று ஏற்பட்டு அதில் சாதனைகளை கூட செய்ய வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களினுடைய மனோபலம் சற்று குறையும். அனாவசிய விஷயங்களில் மனதை குழப்பிக்கொள்ளாதீங்க. சிறிய அளவில் பொருளிழப்பு ஏற்படலாம். சிலருக்கு விஷ சந்துக்களால் கூட உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களினுடைய நுண்ணறிவு வெளிப்படக்கூடிய ஆண்டா இது அமைய போகுது. மேலும் பேச்சு திறமைக்கும் மதிப்பு ஏற்படும். புதிய யுக்திகளில் பணம் சம்பாதிக்கும் யோகமும் இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களை அரவணைத்து செல்லவும், செயல்களில் பொறுமையுடன் செயலாற்றி வெற்றியுடன் முடிப்பீங்க. ஷேர் மார்க்கெட் போன்ற துறைகளில் பெரிய லாபத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாதுங்க. இருந்தாலும் அது மிகையாகாது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவில் பயணங்களால் பணவரவை காண்பீங்க. பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண முடியாவிட்டாலும் தற்காலிகமாக தீர்வு கிடைக்குங்க. அலுவலகங்களில் வேலைப்பளு சற்று கூடுதலாகவே தான் இருக்கும். பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ளுவீங்க. கொடுத்த பொறுப்புகளை தட்டி கழிக்காம பொறுப்புடன் நிதானத்துடன் செய்து முடிக்கக்கூடிய அருமையான காரியக்காரர்கள் தான் துலாம் ராசி அன்பர்கள். அந்த காரியத்தில் வெற்றியோட வருவீங்க. வியாபாரிகள் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யவும், காரியங்கள் அனைத்தையும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ளணும். கூட்டாளிகளிடம் கலந்தாலோசித்த பிறகு முக்கிய முடிவுகள் எடுக்கவும். பண விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் தங்கள் செயல் திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுத்துங்க. மக்களின் பிரச்சனைகளில் கவனம் செலுத்துங்க. சம்பந்தமில்லாத விஷயங்களில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாங்க. கலைத்துறையினரை பொறுத்தளவில் புகழ் கூடும். எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சியும் உழைப்பும் வெற்றியை தேடி வருங்க. நிதான போக்கினால பெரிய முன்னேற்றத்திற்கு வழியை தேடி தரும். புதிய வாய்ப்புகள் புகழுடன் வருமானத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். ரசிகர்களால் எதிர்பார்த்த அளவுக்கு நன்மைகள் இருக்காது. பெண்மணிகளை பொறுத்தளவில் மன நிம்மதியை காண்பீங்க. தெய்வ வழிபாட்டிலையும் தர்ம காரியங்கள்லையும் ஈடுபடுவீங்க. புதிய சொத்து வாங்க ஆரம்ப கட்ட வேலைகளை துவக்குவீங்க. குடும்பத்தினருடன் சந்தோஷமாக பொழுத கழிப்பீங்க. கணவருடன் ஒற்றுமையை காண்பதுடன் குடும்ப பொறுப்புகளையும் சிறப்பாக நிறைவேற்றுவீங்க. மாணவர்களை பொறுத்தளவில் அவங்களுக்கான நினைவாற்றல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். கூடுதல் மதிப்பெண்களை பெறுவீங்க. மனதிற்கு பிடித்த விளையாட்டுகள்லையும் கேளிக்கைகள்லையும் ஈடுபடுவீங்க. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவாங்க. மேலும் நண்பர்களிடம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்க. புதிய நண்பர்களுடன் ஓரளவுக்கு மேல் நட்பு கொள்ள வேண்டாம். சித்திரை 3, 4 பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த ஆண்டு சீரான பலனை எதிர்பார்க்கலாங்க. உங்கள் முயற்சிக்கு தகுந்த பலன்கள் வந்தே தீரும். வழக்கு விவகாரங்களை பொறுத்தளவில் தள்ளி போகுங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த ஆண்டு வீண் கலகமும் அலைச்சலும் இருக்குங்க. இருப்பினும் குருவின் பார்வை தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராசியில் விழுறதுனால காரிய அனுகூலமும் நற்சுகமும் பொருளாதார மேம்பாடும் உண்டாகும். உங்களுக்கு நன்மைகளே கிடைக்கும். விசாகம் 1, 2, 3 பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த ஆண்டு மதிப்பு மரியாதை கூடி செல்வாக்கு அதிகரிக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் இருந்து வரலாம். இருந்தாலும் கடைசியில் வெற்றியே கிடைக்கும். உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாக நடந்து கொள்ளுவாங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வெள்ளி தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றுங்க. தினமும் முன்னோர்களை வணங்குங்க. வெள்ளிக்கிழமை தோறும் வில்வ இலையை சிவனுக்கு சாத்தி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் துக்கங்கள் எல்லாமே சந்தோஷமாக மாறும். மேற்கு தெற்கு ஆகிய திசைகள் அனுகூலமாக இருக்கும். சந்திரன், குரு, சுக்கிரன் ஹோரைகள் நன்மைகளை அள்ளி தருங்க. நன்றி, வணக்கம்.